மாவீரர்களை உருவாக்கிய நான் தலைவனாக போற்றுகின்ற வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த பெயரை உச்சரித்தாலே நாடி நரம்புகளிலே மின்சாரம் பாய்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும் எந்த நாட்டினுடைய ஆதரவும் இல்லாமல் ஏழு வல்லரசுகளோடு தன்னந்தனியாக காட்டுக்குள்ளே இருந்து மோதிய அந்த வரலாறு உலக வரலாற்றிலே கிடையாது அவருக்கு சமம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடந்த கால வரலாற்றிலே எத்தனையோ புரட்சி தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள் விடுதலை வேர வீரர்கள் தோன்றியிருக்கிறார்கள் அவர்கள் யாரும் பிரபாகர் நிகர் கிடையாது ஒரு அரண்யத்துக்குள்ளே இருந்து விமானப்படையையும் கடற்படையையும் தரைப்படையையும் உருவாக்க முடியும் என்று சொன்னார் எந்த நாட்டினுடைய ஆதரவும் கிடையாது முத்துக்குமார் போன்ற வீர தியாகிகள் தங்கள் நெஞ்சிலே வைத்து போற்றினார்களே தவிர தமிழ்நாட்டிலும் அந்த இளைஞர்களுடைய உள்ளத்திலே அந்த உணர்வு வளர்ந்ததே தவிர தமிழகத்தை உள்ளடக்கிய இந்தியா தான் பச்சை துரோகம் செய்து அவர்கள் அழிவுக்கு அவர்கள் போரிலே தோற்பதற்கு காரணமாயிற்று அதற்கு முன்பு பல போர்க்கிடங்களிலே புலிகள் வெற்றி பெற்றது மட்டுமல்ல யானை இரவு போர்க்களம் அது மறக்க முடியாத ஒரு வரலாறு மிக குறைந்த எண்ணிக்கை கொண்ட புலிகளை உடன் வைத்துக் கொண்டு இருபத்தை சிங்களவர்களை கொண்ட அந்த பெரும்படையை தோற்கடித்து யானை விரட்டி விரட்டியடித்து யானை இரவை அவர்கள் பாதையாக ஆக்கினார்கள் என்பது சாதாரண காரியம் அல்ல இது வெளிநாடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் இதை முழுமையாக அறிந்து கொண்டால் தமிழனுடைய மானமும் மரியாதையும் இன்னும் உச்சத்திலே போயிருக்கும் போர் முடிந்து விடவில்லை புதிய வடிவம் எடுத்திருக்கிறது புதிய பரிமாணத்தை எடுத்திருக்கிறது அந்த வகையில்தான் நான் நேசிக்கின்ற பாராட்டுகின்ற தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தில் இவரது ஒரு நம்பிக்கை நாயகனாக திகழ்வார் என்று நான் மனதார நினைக்கின்ற அருயிர் தம்பி திருமுருகன் காந்தி அவர்கள் அவருடைய எண்ண ஓட்டத்துக்கு ஏற்ற இளைஞர்களை சேர்த்து கொண்டு தன்னை விளம்பரப்படுத்தாமல் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் அவர் மே பதினேழு இயக்கத்தை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி ஒன்பதனுடைய இறுதி கட்டத்திலே தொடங்கி அது எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து விட்டது அவர் போன சிறைச்சாலைகளிலே அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்ற நிலையிலே புழல் சிறையிலே போய் நான் இருமுறை போய் பார்த்தேன் இத்தனையோ வழக்குகள் சிறைவாசங்கள் ஆனால் அவரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் தங்கள் இயக்கத்தை முன்னிலைப்படுத்துகின்ற அந்த நிலை இருக்கிற காரணத்தினால் இந்த இயக்கத்துக்கென்று ஒரு அடையாள கொடி வேண்டும் கேரிங் த ஸ்டாண்டர்டு என்று சொல்வதைப் போல ஒரு கொடி வேண்டும் அதற்கு மிகுந்த ஆலோசனை செய்து என்னென்ன வண்ணங்கள் இருக்க வேண்டும் என்ன வடிவமைப்பிலே இருக்க வேண்டும் இது தமிழ்நாட்டையும் தாண்டி இந்திய எல்லைகளையும் தாண்டி உலகிலும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கொடியை அமைத்திருக்கிறார் அந்த நட்சத்திரத்தினுடைய முனை முனைகள் போய் தொட்டு நிற்கிற இடத்திலே வெளிநாடுகளுக்கும் இது செல்ல வேண்டும் என்று அதை ஏற்பாடு செய்து நம்முடைய மாவீரர் மாவிய மாமேதை தேசிய தலைவருடைய அவர் தூக்கி பிடித்த நினைவூட்டுவதற்காக அந்த வேகிய புலியை மையத்திலே வைத்து அந்த கொடியினுடைய ஒரு ஓரத்தில் அதை இந்த நட்சத்திரத்துக்குள்ளே பதித்து இந்த கொடியை இன்றைக்கு அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஏராளமாக வந்திருக்கின்ற ஊடகவியலாளர்களே செய்தியாளர்களே எனக்கு இங்கே வந்தவுடன் மகிழ்ச்சி அதுதான் பெரும் கூட்டத்தை திரட்டுகின்ற பழக்கம் அவருக்கு இல்லை ஆனால் வந்திருக்கிறவர்களிலே பெரும்பாலோர் ஊடகையாளர்கள் பெரும்பாலோர் பத்திரிகையாளர்கள் என்கிற இந்த பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களுடைய உள்ளத்திலும் இந்த உணர்வு இருப்பதனாலே இதை மக்கள் மன்றத்துக்கு எடுத்துச் செல்ல முடியும் வளரும் தலைமுறையினுடைய நெஞ்சங்களிலே கொண்டு போய் இதை பதிய வைக்க முடியும் இந்த கொடி சென்னையிலும் பறக்க வேண்டும் எல்லா நகரங்களிலும் பறக்க வேண்டும் அதை டெல்லி பட்டணத்திலும் போய் ஊன்றுகின்ற நாள் ஒரு நாள் வரத்தான் போகிறது அந்த உணர்வோடு இந்த கொடியை இன்றைக்கு தமிழ் தேசிய பெருவிழா என்று நாளையும் நாளை மறுநாளும் சைதை தேரடியிலே வெற்றிகரமாக நடத்தப் போகிற தம்பி திருமுருகன் காந்தி அவர்களுக்கும் அவருடைய இயக்கத்திலே இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் நான் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்ள கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திலே ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கின்றவருமான சகோதரர் தொல் திருமாவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் எதற்கும் அஞ்சாது களங்களுக்கு வருகின்ற என்னுடைய அறுவை சகோதரர் வேல்முருகன் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் எங்கே நிகழ்ச்சி என்றாலும் அங்கே பார்க்கலாம் என்று நான் சொல்லுகின்ற அளவுக்குள்ள குழந்தை அரசன் அவர்களே இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த திருமுருகன் காந்தியோடு கரங்கோர்த்து இயங்கி ஒருங்கிணைப்பாளர் புருஷோத்தமன் ஒருங்கிணைப்பாளர் பிரவீன்குமார் கொண்டர்சாமி அசோக்குமார் தவமணி உள்ளிட்ட அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி குறிப்பாக செய்தியாளர்களுக்கும் ஊடகங்களாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து வெல்க தமிழ் ஈழம் வாழ்க நீடூடி வாழ்க தேசிய தலைவர் பிரபாகரனுடைய புகழ் வெற்றி பெறட்டும் மே பதினேழு இயக்கம் காலம் இப்படியே இருக்காது மாறிக்கொண்டே வரும் அப்பொழுது லட்சியவாதிகள் தான் இளைஞர்கள்தான் அரசியலை கையில் எடுப்பார்கள் நான் ஒரு இளைஞன் அப்படி ஒரு முன்னோடியாக வந்து நிற்கிறார் என்று சொன்னால் அது திருமுருகன் காந்தி என்று நான் கடற்கரையிலேயே மூன்று முறையும் சொல்றேன் அவருடைய தலைமை என்பதை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை அவர் அரவணைத்து செல்கின்ற இந்த இளைஞர்கள் கொள்கையாளர்கள் டெல்லிக்கும் வந்தார்கள் எல்லா போராட்ட களங்களுக்கும் வருவார்கள் சிறைச்சாலைக்கும் வருவார்கள் அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த முயற்சி வெற்றி மேல் வெற்றி பெறட்டும் நெடுவாரில் பறக்கட்டும் மே பதினேழு இயக்கத்தினுடைய லட்சிய கொடி என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்